வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்துட்டு ஆன்லைனில் வாங்கின விசிறு வலையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம விசிறு வலை வாங்கி ஒரு அஞ்சு மாதம் கிட்ட ஆயிடுச்சு. வாங்கின அன்னைக்கு அன்பாக்சிங் வீடியோ தான் நான் வந்துட்டு காமிச்சிருப்பேன். இது எப்படி நல்லா இருக்கா என்னன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியாது. அதனால நான் அன்பாக்சிங் மட்டும் போட்டிருந்தேன். இப்போ நம்ம ஒரு அஞ்சாறு மாதம் கிட்ட யூஸ் பண்ணியாச்சு. இப்போ அந்த வலையோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நம்ம சொல்லலாம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம இதில் எவ்வளோ மீன் பிடிச்சோம் அப்படிலாம். ஆனால் வந்துட்டு நிறையா பேர் சொன்னாங்க, ஆன்லைனில் வலை வாங்காதீங்க, ஆன்லைனில் சீப்பாக இருக்குன்னு வாங்குவீங்க, வலை சின்ன வலையை கொடுத்துருவாங்க, வெயிட்லெஸ்ஸான வலையை கொடுத்துருவாங்க அப்படின்னு நிறைய பேர் நிறைய விதமாக சொன்னாங்க. எவ்வளோ வெயிட்டு, எவ்வளோ நம்ம ஹைட்டு வேணும், அந்த மாதிரி நம்ம பார்த்து நம்ம ஆர்டர் பண்ணுற வலையை தான் நம்மளுக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. நம்ம பார்த்து ஆர்டர் பண்ணால் கரெக்டாக கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அவ்வளோதான் நான் சொல்கிறது. நான் வந்துட்டு எட்டு அடி பன்னெண்டு அடி வலை கேட்டிருந்தேன். ஆனால் நம்மளுக்கு வந்து இந்த ஒரு பத்தடி வலை வந்துருந்துச்சு. ஆனால் இதுவே போதும். வெயிட் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு நாலு கிலோவுக்கு மேலே தான் இருந்துச்சு. நான் அன்பாக்சிங் பண்ணும் போதே உங்களுக்கு வெயிட் மிஷினில் வெயிட்டு போட்டு காமிச்சு தான் அன்பாக்சிங் பண்ணேன். நாலு கிலோவுக்கு மேலே தான் இருந்துச்சு வலை. நான் இதில் வந்துட்டு ஏகப்பட்ட மீன் நாங்கள் பிடிச்சிட்டேங்க. நான் வந்துட்டு ஆன்லைனில் வாங்கி சரி எதுவும் ஆயிர போதோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் வந்துச்சு இந்த வலை. ஆனால் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, ஒரு அளவுக்கு நல்லாவே இருந்துச்சு. ஒர்த்தான வலை தான். ஆறாயிரரூபா ஐயாயிரரூபா கொடுத்து வலை ரெடி பண்ணுறவங்ககிட்ட ரெடி பண்ணி வாங்குறதுக்கு இந்த மாதிரி சீப்பாக இதுலேயே நல்லா விலையாக வாங்கிக்கலாம். நான் அடுத்து என்ன பண்ணலான்ட்டு இருக்கேன்னா, நான் நானே விசிறு வலை ரெடி பண்ணலான்ட்டு இருக்கேன். சரி, ரெடி பண்ணுற வீடியோ வந்துட்டு உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் நான் போகிறேன். அந்த ஆன்லைனில் வலை வாங்குறது வந்துட்டு கண்ணி வந்துட்டு சரியில்லாத கண்ணி, சீக்கிரத்தில் கிழிஞ்சிரும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் இந்த கண்ணியில் வந்துட்டு அவ்வளோவா நான் கிழிஞ்சு பார்த்ததே இல்லை. ஒரு ஆறு மாதம் மேலே you use பண்ணியிருக்கேன். இன்னும் எதுவும் கிழியிறது எது மாதிரி எதுவும் ஆகலை. சின்ன மீன்லேருந்து எல்லா மீனும் மாட்டிக்கிறதுங்க. சின்ன கெண்டை குஞ்சுலேருந்து பெரிய பெரிய ஜிலேபி பெ கெண்டை மீன் வரைக்கும் மாட்டிக்கிறது. வலை ஓரளவுக்கு ஒர்த்தான வலை தான். ஏன்னா அந்த பெரிய பெரிய கண்ணிலாம் வச்சு கட்டுற வலையில் வந்துட்டு கெண்டை குஞ்செல்லாம் மாட்டாது, நம்மளுக்கு யூஸ் ஆகிற அளவுக்கு மாட்டிக்கிறது இதில் சின்ன கண்ணினால். ஆன்லைனில் வலை வாங்கலாம், ஏன் சீப்பாக இருக்கிறத பார்க்காதீங்க, அதோட ரிவ்யூ அதெல்லாம் பாருங்கள். இது என்ன என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும், எவ்வளோ வெயிட்டு வருதுன்னு பார்க்கணும், எவ்வளோ ஹைட்டு வருதுன்னு பார்க்கணும். மெயினாக இதை தான் பார்க்கணும். ரேட்டெல்லாம் நீங்கள் ரேட்டு எட்நூறுரூவாய்க்கு கூட வலை இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அடி அவ்வளோதான் இருக்கும். சின்ன வலையிலேருந்து பெரிய வலை வரைக்கும் இருக்குது. நீங்கள் ரேட்டை பார்க்காதீங்க. ரேட்டை பார்க்காம அதோட ஹைட்டு வெயிட்டு இதை மட்டும் பார்த்து நீங்கள் வாங்குங்க. அது அதுவும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் ரேட்டு. அதிலே சூஸ் பண்ணி நல்ல வலையாக நீங்கள் தேர்ந்தெடுத்து வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுறேங்க. நான் இதே போல் வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்கணுன்னா நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க மக்களே.